சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. செல்லூர் ராஜு அதிமுகவிலிருந்து நீக்கப்படுகிறாரா? அவரது பதவியை பறிப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முடிவு எடுத்திருப்பதாக தகவல்கள் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. மதுரை அதிமுகவின் கோட்டையாக இருந்துள்ளது. 1980இல் எம்ஜிஆர் அவர்கள் முதல் முதலில் மேற்கு தொகுதியில் போட்டியிட்டு வெற்றியடைந்தார். அதனைத் தொடர்ந்து 2001ஆம் ஆண்டிலிருந்து பல முறை அதிமுக தான் மதுரை மேற்கில் வெற்றியடைந்தது. ஆனால் இப்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமை ஏற்றதிலிருந்து அதிமுகவிற்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனையின் காரணமாகவும் செல்லூர் ராஜு மறைமுகமாக எடப்பாடியை எதிர்த்து வருகிறார். தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகம் மேற்கு தொகுதியை குறிவைத்திருக்கிறது. மதுரை மேற்கு தொகுதியில் போட்டியிட உள்ளதாகவும், ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செல்லூர் ராஜுவுடன் பல முறை எடுத்து கூறியுள்ளார். கட்சிக்காக தொண்டர்களையும் உங்களது நிர்வாகிகளையும் கட்சிக்காக வேலை செய்ய வையுங்கள். அதிமுகவின் கொள்கைகளையும் அதிமுகவின் ஆட்சியில் செய்த நலத்திட்டங்களையும் மக்களிடம் எடுத்து கூறுங்கள். மூன்றாவது நபர் உள்ளே வந்தால் ஓட்டுக்கள் பிரியும். இது அதிமுகவின் வெற்றியே மிகப்பெரிய அளவில் பாதிக்கும். ஏனென்றால் ஓட்டுக்களது எண்ணிக்கை இளைஞர்கள் அதிக அளவில் விஜய் அவர்களுக்கு வாக்குகளை செலுத்தினாலோ இருக்கின்ற அதிமுகவின் வாக்குகள் பிரிந்து சென்றாலோ அதிமுகவின் தோல்வியை தான் உறுதி செய்யும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செல்லூர் ராஜுவுடன் தெரிவித்திருந்தார். ஆனால் இப்பொழுது விஜய் அவர்கள் எந்த தேர்தலில் எந்த இடத்தில் போட்டியிட்டால் சரியாக இருக்கும் என்பதை கருத்தில் கொண்டு மதுரை மேற்கில் குறிவைத்திருக்கிறார். இதற்கு காரணம் செல்லூர் ராஜுவின் செயல்பாடு அங்கு மந்தமாக இருப்பதுதான். செல்லூர் ராஜு அவர்கள் அதிமுகவில் தனக்கு முக்கிய பதவி கொடுக்க வேண்டும், எடப்பாடிக்கு இணையாக நாமும் இருக்க வேண்டும் என்று தனக்கு ஆதரவு இல்லாத நபர்களை வேட்பாளராக நிறுத்தி மக்களவைத் தேர்தலில் அதிமுக தோல்வி அடைய வைத்ததற்கு செல்லூர் ராஜுவும் ஒரு காரணம். ஏனென்றால் மக்களவைத் தேர்தலில் செல்லூர் ராஜு அவர்களது முன்வைத்த நபரை வேட்பாளராக எடப்பாடி அறிவிக்கவில்லை. இதனால் கடும் கோபமடைந்த செல்லூர் ராஜு தனது நிர்வாகிகளை வைத்து பிரச்சாரத்திற்கு செல்ல வேண்டாம், கடமைக்கு மட்டும் பிரச்சாரங்களை செய்யுங்கள், மக்களிடம் அதிக அளவில் பிரச்சாரம் மேற்கொள்ள வேண்டாம் என்றும் கூறியிருந்தார். இதுவும் மக்களவைத் தேர்தலில் அதிமுகவின் தோல்விக்கு வழிவகுத்தது. தற்பொழுது மதுரையில் அதிமுக கோட்டையாக இருந்த நிலையில் இப்பொழுது மதுரையில் அதிமுகவின் செல்வாக்கு குறைந்து இருப்பதால் இதை பயன்படுத்தி தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் மதுரை மேற்கில் போட்டியிட திட்டமிட்டுள்ளார். இதனால் கடும் கோபமடைந்த எடப்பாடி செல்லூர் ராஜு பற்றி தற்பொழுது ஆலோசனை நிர்வாகிகளோடு.